வணக்கம் மக்களே, ரொம்ப நாளா Valar Nagar பக்கத்துல இடம் தேடிக்கொண்டிருக்கிறதா கேள்விப்பட்டோம். உங்களுக்காக சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அப்ரூவல் பெற்ற வீட்டடி மனைகள் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த இடம் சரியாக மதுரை உயர் நீதிமன்ற கிளை பின்புறம் அமைந்துள்ளது. நமது இடத்தில் இருந்து மதுரை டு சென்னை தேசிய நெடுஞ்சாலை சுமார் 1 கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. நமது இடத்தில் இருந்து Othakadai to Mattuthavani main road 1.5 கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. நமது இடத்தில் இருந்து மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் சுமார் 2 கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. நமது இடத்தில் சுவையான நிலத்தடி நீர் 40 அடியில் உள்ளது. ரீச்சா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுக்கான இந்த இடம் பெஸ்டான ஆப்ஷன்ங்க. அப்ரூவல் பெற்ற பிளாட்டுகள் என்பதால் 80% வரை லோன் வசதி செய்து தரப்படும். மொத்தமாக 60க்கும் மேற்பட்ட பிளாட்டுகள் போடப்பட்டுள்ளது. மீதம் 20 பிளாட்டுகள் மட்டுமே விற்பனைக்கு உள்ளது. இந்த லேஅவுட் சுற்றிலும் 10 அடிக்கு காம்பவுண்ட் வால் அமைக்கப்பட்டுள்ளது. 24 மணி நேர பாதுகாப்பு வசதியும் கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டுள்ளது. மனையை பார்வையிட மற்றும் புக்கிங் செய்ய ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.